Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். பிராட்டியின் சந்நிதியினால் காகம் தலை பெற்றது. இது இன்மையால் ராவணன் தலையை இழந்தான். விபீஷண சரணாகதியிலும் சுக்ரீவன் முதலான வானரரை புருஷகாரமாக கொண்டே விபீஷணன் ராமனை பற்றினான். இந்த பிரபத்திக்கு உரிய அதிகாரியின் ஸ்வரூபம் சேஷத்துவமும் பாரதந்திரியமும் ஆகும். சேஷத்துவத்தை லக்ஷ்மணன் வெளியிட்டான். அடியேன் ராமன் திருவுள்ளத்தாலே அவருக்கு தம்பி, என் நினைவாலே கல்யாண குணங்களை இட்டு அவனுக்கு அடிமையானவன். அகம் அஸ்யாவரோ பிராதா குணைர் தாஸ்யமுபாகதக என்று அவன் கூறினான். பரதன் பாரதந்திரியத்தை வெளியிட்டான். எவ்வளவோ வேண்டியும் லக்ஷ்மணன் இளவரசாக விரும்பாத போது ராமனது கட்டளையினால் பரதன் இளவரசனாக இணங்கினான். சர்வாத்மனா பரியுனீயமானோ யதா ந சௌமித்ரிர்குபைத்தி யோகம் நியுஜ்யமானோ புவியவ்வ ராஜ்யே ததோபியசிஞ்சத் பரதம் மகாத்மா. சத்ருக்னனுடைய பாகவத பாரதந்திரியத்தை வெளியிட்டது பரதன் மாமன் வீடு சென்றபோது. அன்பினால் சத்ருக்னனையும் அழைத்துச் சென்றான். கச்சதா மாதுல குலம் பரதேன ததா நகஹ சத்ருக்னோ நித்ய சத்ருக்னஹ நீத பிரீத்தி புரஸ்கிருதஹ.
ஆத்மா ராமா ஆனந்தரமண அச்சுதா கேசவ ஹரிநாராயண. ஆத்மா ராமா ஆனந்தரமண அச்சுதா கேசவ ஹரிநாராயண.
பவபயஹரண வந்திதச்சரண ரகுகுலபூஷண ராஜீவலோச்சன பவபயஹரண வந்திதச்சரண ரகுகுலபூஷண ராஜீவலோச்சன ஆதிநாராயண அனந்தசயன சச்சிதானந்த ஸ்ரீ சத்யநாராயண ஆதிநாராயண அனந்தசயன சச்சிதானந்த ஸ்ரீ சத்யநாராயண ஆத்மா ராமா ஆனந்தரமண அச்சுதா கேசவ ஹரிநாராயண பவபயஹரண வந்திதச்சரண ரகுகுலபூஷண ராஜீவலோச்சன ஆதிநாராயண அனந்தசயன சச்சிதானந்த ஸ்ரீ சத்யநாராயண ஆத்மா ராமா ஆனந்தரமண.